அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை இந்த ஒரு பொருளை நம்ம தவறாமல் வாங்கணும். ஏனென்றால் திருவோணம் சனிக்கிழமையில் வருது. இந்த ஒரு பொருளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா பல புண்ணியங்களை தரக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. பெருமாளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம்ங்க. இதனால் குடும்ப கஷ்டம் தீரும், செல்வ வளம் பெருகும். தச அவதாரத்தில் ஒரு அவதாரமாக இருக்கக்கூடிய வாமன அவதாரம் திருவோண நட்சத்திரத்தில் நடந்தது. அதனால் இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்வது விசேஷமானது. துளசி பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாகும். பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி துளசியால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். துளசி செடியில் மும்மூர்த்திகளும் வாசம் செய்வதாக ஐதீகம். அடிப்பகுதியில் சிவன், நடுப்பகுதியில் பெருமாள், மேல் பகுதியில் பிரம்மாவும் இருப்பதாக நம்பப்படுகிறது. துளசி மாடத்திற்கு நெய் தீபம் ஏற்றி தீப தூபங்கள் காண்பித்து ஓ மகிசுதனை போற்றி போற்றி என்று 27 முறை கூறினால் கேட்ட வரம் கேட்ட நொடியில் கிடைக்கும். விஷ்ணு பகவான் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். 27 நட்சத்திரங்களில் 2 நட்சத்திரங்கள் திரு என்று அடைமொழி இருக்கும். ஒன்று திருவோணம், மற்றொன்று திருவாதிரை. திருவோணம் பெருமாளுக்குரியது, திருவாதிரை சிவனுக்குரியதாகும். இன்றைய நாளில் பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் வணங்கினால் பண கஷ்டம் தீர்ந்து செல்வ வளம் பெருகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.